சாலை விரிவாக்க பணிகளால் குடிநீர் குழாய் உடைந்ததை பாதுகாப்பு பணி செய்த காவல் ஆய்வாளர் சீரமைத்த காட்சிகள் சுற்றுலா பயணிகள் வாகன ஓட்டிகள் பாராட்டு. உதகமண்டலம் நகரை ஒட்டிய பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை பணியை விரைவுபடுத்துமாறு உள்ளூர்வாசிகளும் சுற்றுலா பயணிகளும் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சாலையை விரிவுபடுத்தி மீண்டும் அமைக்கும் பணியின் தாக்கம் வாகன ஓட்டிகளுக்கு பெரும் ஆபத்தை விளைவிப்பதாக அவர்கள் கூறினர். இந்த பணியின் விளைவாக சுற்றியுள்ள பகுதியிலிருந்து மண் மேற்பரப்பில் ஒழுகுவதாகவும், அதனால் வாகன ஓட்டிகள் குறிப்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர்கள் இந்த பாதையில் செல்வது மிகவும் ஆபத்தாக இருப்பதாகவும் இந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் தெரிவித்தனர். உள்ளூர்வாசிகள் இது பற்றி கூறுகையில், இந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளிக்கு செல்வதற்கான ஒரே வழி இந்த சாலைதான். சுற்றுலா பயணிகள் ஊட்டி ஏரி மற்றும் படகு இல்லம் மற்றும் கர்நாடக சிரி தோட்டக்கலை தோட்டத்தை அடையவும் இதை பயன்படுத்துகிறார்கள். இரவில் இரு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு இந்த சாலை மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் சுற்றியுள்ள பகுதியில் இருந்து வரும் சேறு மற்றும் குப்பைகள் மழையின் போது சாலையில் அடித்து செல்லப்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. உதகமண்டலம் நகரிலிருந்து குருத்துக்குளி மற்றும் நஞ்சநாடு கிராமங்களுக்கு செல்லவும் இந்த சாலை பகுதி பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் உள்ளூர்வாசிகள் மற்றும் சரக்குகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் சாலையை பயன்படுத்தி நகரத்திற்குள் செல்லாமல் கூடலூர் சாலையை அடையலாம். இந்த சாலை விரிவாக்கம் மற்றும் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்தால் கூடலூருக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் நகரத்தை முழுவதுமாக சுற்றி செல்ல முடியும். இதனால் உதகமண்டலத்திற்குள் போக்குவரத்து நெரிசல் குறையும் என கூறப்பட்டது. தற்போது வாகன ஓட்டிகள் பல இடையூறுகளை இந்த சாலையால் எதிர்கொண்டு வருகின்றனர். கர்நாடக பூங்கா சந்திப்பு பகுதியில் பல இடங்களில் பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளது. சாலை விரிவாக்க பணிகளால் அந்த பகுதியில் செல்லும் குடிநீர் குழாய் உடைந்து குடிநீர் சாலையில் செல்வதால் கர்நாடக பூங்கா சந்திப்பு பகுதியில் பல இடங்களில் பெரிய பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டிகளுக்கு பெரும் இன்னலை ஏற்படுத்தி வருகிறது. நேற்று தொடர் விடுமுறை காரணமாக இந்த பகுதியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இந்த சாலையால் பெரும் அவதிக்கு ஆளாகினர். அப்போது பணியில் இருந்த காவல் ஆய்வாளர் ஒருவர் சேதமடைந்த குடிநீர் குழாய்களை கற்கள் மற்றும் துணிகளை கொண்டு மூடி தண்ணீர் சாலையில் செல்லாத வகையில் பாதுகாப்புடன் பாதுகாப்பு பணியுடன் மக்கள் பணியையும் செய்ததை அந்த பகுதியாக சென்ற சுற்றுலா பயணிகள் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாராட்டினர். இந்த சாலை பணிகளில் போதிய கல்வெட்டுகள் அமைக்கப்படவில்லை. கர்நாடகா பூங்கா பகுதியில் அமைக்க அமைக்கும் கல்வெட்டால் மஞ்சனக்கொரை பகுதி குடியிருப்பு வாசிகள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். எனவே மாற்று இடத்தில் கல்வெட்டு அமைக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இவ்வளோ வந்து திருப்பி.